பாரம்பரியமிக்க லிப்கோ பதிப்பகம் இதுவரை ஆயிரம் தலைப்புகளில் புத்தகங்களை வெளியிட்டுள்ளது. வாழிய செந்தமிழ், வாழிய பாரதம்.
மாதம்பட்டியில் ஓர் அற்புதம் Paripoorna's Aishwaryam seniors living paradise.
Phone double nine four three two triple nine four zero.
வேதத்துக்கு ஓமென்னுவது போல் உள்ளதிற்கெல்லாம் சுருக்காய் தான் மங்களமாதலால். திருப்பல்லாண்டுக்குண்டான பெருமை இது. அனைத்து மங்களங்களையும் கொடுக்க வல்லது. சுருக்கமான பாடல் திரட்டு. முதல் பாடல்: பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் மல்லாண்ட திண்டோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு. திருக்காப்புன்னால் குறையில்லாத காப்பு, நிறைவான ரக்ஷை. இந்த திருப்பல்லாண்டே நமக்கு ஒரு ரக்ஷை, நம்மை எல்லா ஆபத்திலிருந்தும் காக்கக்கூடியது. ஆழ்வார் இதிலே நாலு தடவை பல்லாண்டு பல்லாண்டுன்னு கூறுகிறார். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம், நாலு தடவை சொல்லியிருக்கார். ஏன் நாலு முறை? அவருக்கு ஒரு தரம் சொன்னா போராது. பகவான் ஏதானும் குறவோன ஆயுள்ள இருக்கிறவரா? காலத்தையே தாண்டியவர். காலத்தை தாண்டி இருக்கும் எம்பெருமானுக்கு காலத்துக்குட்பட்டா பல்லாண்டு பாட முடியும்? உனக்கு மங்களம் உண்டாகுகன்னு ஒருத்தர் சொன்னா போருமா? அனைவரையும் கூட்டிக்கிறார். உனக்கு பல்லாண்டென்று ஒரு முறை சொன்னால் போருமா? பல முறை திரும்ப திரும்ப கூறுகிறார். இந்த திரும்ப திரும்ப சொல்றதுக்கு ஒரு கருத்து உண்டு. முதல் தடவை பல்லாண்டு அப்படின்னா பல ஆண்டுகள், பல ஆண்டுகள் உனக்கு பல்லாண்டு மங்களம் உண்டாகுக. யாருடைய கணக்கால பல ஆண்டு? நாமெல்லாம் மனிதர்கள். மனிதர்களுடைய காலக்கணக்கில் பல்லாண்டு. நாங்களெல்லாம் பாடுறோம், உனக்கு பல்லாண்டு ஏற்படட்டும், திருக்காப்பு இருக்கட்டும், மங்களாசாசனம் பண்ணிட்டார். அடுத்தது பல்லாண்டு பல்லாண்டு. ரெண்டாம் தடவை சொல்றது மனிதர்களின் காலக்கணக்கில்லே தேவர்களின் காலக்கணக்கு. இதுக்கு அதுக்கும் பெரிய வேறுபாடு உண்டு. கேட்கறதுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், கேளுங்கோ. நமக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளோ இல்லையோ ஒரு ஆண்டு. பழைய நாள்ல பார்த்தீங்கன்னா முன்னூத்தி அறுபது நாள் தான் ஒரு ஆண்டு. அந்த நாள் கேலண்டர்ல எல்லாம் அப்படிதான் இருந்திருக்கான். நைல் நதியிலே, எகிப்து நாடு, நைல் நதியிலே வெள்ளம் வரும். அது ஒரு தரம் வெள்ளம் வந்துட்டு அடுத்த தரம் எப்ப வெள்ளம் வருமோ அந்த நடுவுல இடைப்பட்ட காலத்தை தான் ஒரு ஆண்டுன்னு கணக்கு பண்ணிட்டு இருந்தாலும்.
அது முன்னூத்தி அறுபது நாட்கள். அதுக்கப்புறம் சில ராஜாக்களுக்கு ஆசை, தங்கள் தங்கள் பேர்ல இருக்கிறதே ஒவ்வொரு நாள் கூட்டினா, கூட்டி பார்த்தா வருஷத்தை விட அதிகமா வந்தது. அதனால ரெண்டாவது மாசத்துல ரெண்டு நாளை குறைச்சிட்டா. குறைச்சு பார்த்தா கால் நாள் குறைஞ்சு போச்சு. அப்புறம் நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த கால் நாளை காம்பன்சேட் பண்றதுக்கு ஒரு நாளை கூட்டுன்னா மொத்தத்துல இன்னைக்கு கேலண்டரை வச்சுட்டு இருக்கோம். அதனால நம்முடையதுங்கிறது இன்னைக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள். ஆனா தேவர்களுக்கு நம்முடைய ஒரு ஆண்டு தான் ஒரு நாள். நம்முடைய ஆறு மாசங்கள், தை மாசம் உத்தராயணம் பிறக்கிறது இல்லையோ, அதுல இருந்து ஆனி முடியிற வரைக்கும், ஆடி மாச பிறப்பு வரைக்கும் உத்தராயணம், ஆடி மாசத்துல இருந்து தை மாச பிறக்கிற வரைக்கும் தட்சிணாயனம். நம்முடைய உத்தராயணம் ஆறு மாசமும் தேவர்களுக்கு பகல், நம்முடைய தட்சிணாயனம் ஆறு மாசமும் தேவர்களுக்கு ஒரு இரவு. அப்ப நமக்கு ஒரு வருஷம் முடிஞ்சாதான் அவர்களுக்கு ஒரு நாள். ஆழ்வாருக்கு ரொம்ப கொண்டாட்டமா போச்சு. நான் என்னுடைய ஆயுளால கொண்டாடினா பெருமாளுக்கு பல்லாண்டு பாடினா போராதுன்னா தேவர்கள் ஆயுளால பாடுவோம். அப்படின்னா இன்னும் ரொம்ப நாளைக்கு பாடலாம்னு அர்த்தம் இல்லையோ. ஆயுராசாஸ்தே சாஸ்திரமே சொல்றது, நூறு வயசு சதாயுருவை புருஷா, நூறு வயசு ஒருத்தன் வாழ்கிறான்ங்கிறது. நாம நூறு வயசு நூறு இருக்கும், எண்பது இருக்கும், எழுபது இருக்கும். ஆனா தேவர்களுக்கு நூறு வயசுன்னா நூறு பெருக்கணுமே. நம்முடைய ஒரு வருஷம்ங்கிறது அவர்களுக்கு ஒரு நாள்னா அப்ப அதை போல முன்னூத்தி அறுபதால பெருக்கணும். அதை போல அவர்களுக்கு நூறு வயசு இருக்கு நன்னா அத்தனை காலத்தாலும் பல்லாண்டு. அப்புறம் மூணாவது எதுக்கு பல்லாயிரத்தாண்டு? பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டுன்னு திரும்ப கூறுகிறார் என்னால் அது பிரம்மாவனுடைய கால கணக்காலே. ஏழாவது லோகம் சத்தியலோகம். நாம் இருக்கிறது முதல் லோகம். பூஹு புவஹ சுவஹ மஹஹ ஜனஹ தபஹ சத்தியம். ஏழாவது லோகம் சத்தியலோகம். பிரம்மா இருக்கார், சதுர்முக பிரம்மா. அவர் தான் ஸ்ரீமன் நாராயணனுடைய நாபி கமலத்தில் தோன்றினவர். அங்கிருந்து உலகத்தை எல்லாம் படைத்தவர். அவர் ஏழாவது லோகத்தில் அமர்ந்திருக்கார். அவருக்கு ஒரு காலம் இருக்கு. இப்ப நான் இத்தனை சொன்னது இந்திரனுடைய காலம், அது மூணாவது லோகம். சொர்க்கலோகத்தில் இருக்கிற காலம் தான் சொன்னேன். ஆறு மாசம் பகல், ஆறு மாசம் ராத்திரி, அதான் அவளுக்கு ஒரு ஆண்டு ஒரு நாள் ஆறுதுன்னுட்டு. இப்ப அதே மாதிரி கணக்கு போட்டீங்கன்னா இது பல லட்ச ஆண்டுகள் ஓடணும். இப்ப நம்முடைய காலக்கணக்கின்படி பார்த்தா ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம், ஏழு நாள் ஒரு வாரம், அப்படி இப்ப பன்னெண்டு மாசம் ஆச்சுன்னா ஒரு வருஷம். இத போல பல ஆண்டுகள், நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம் வருஷம். எவ்வளவு? நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம் வருஷம் போனா ஒரு சதுர்யுகம். அப்பதான் நாலு யுகங்கள் சேர்ந்த ஒண்ணு போகும். அதுல கிருத்தயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம், நான்கு யுகங்கள். இந்த நான்கு யுகங்களும் சேர்த்து நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம் வருஷம். நம்ம யுகத்தை பத்தி சொல்லும். கலியுகத்துல எத்தனை? நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ஆண்டுகள்.
அதுல இப்ப எவ்வளவு கழிஞ்சிருக்கு சுவாமி. கலி தலைவிரிச்சு ஆடுறத பார்த்தா சீக்கிரம் முற்றிடும் போல் இருக்கேன்னால் அப்படி இல்லை. கணக்க பார்த்தா கலி பிறந்த ஐயாயிரத்தி நூத்தி பதினேழு ஆண்டுகள் தான் முடிஞ்சிருக்கு. மூச்சு விட்டுடுவோம். இன்னும் நாலு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் வருஷமா. அப்ப கலி என்ன ஆகுமோன்னால் நாம் இருந்து பார்க்க போறது இல்லை, அது என்ன ஆக போறதோ தெரியாது இப்போ. ஆனா விஷ்ணு புராணத்துல ரிஷி மகரிஷி சொல்றார் பராசரர், பாகவத புராணத்துல சுகாச்சாரியர், இவர்களெல்லாம் சொல்லியிருக்கா கலி முத்த முத்த என்ன போறதுன்னுட்டு. கடைசியில தான் கல்கி பகவான் அவதரிக்கிறார். இது நம்ம கால கணக்கு. அப்ப ஒரு நான்கு யுகங்கள் போகணும்னால் நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம். அத போல ஆறு நான்கு யுகம் ஆயிரம் ஆயிரம் சதுர்யுகங்கள் போனால் அப்ப நான் நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரத்தை ஆயிரத்தால பெருக்குங்கோ, அத்தனை ஆண்டுகள் போனால் பிரம்மாவுக்கு ஒரு பகல் முடியும். அதான் அவருடைய கால கணக்கு. அவருக்கு அத்தனை ஆயிரம் சதுர்யுகம் போனா தான் ஒரு பகல். அத போல அவருக்கு ஒரு ராத்திரி. ஆழ்வார் என்ன தெரியுமா பிடிச்சுனுட்டார்? அங்க போய் பிடிச்சுனுட்டார். இப்போ பிரம்மாவனுடைய காலம், அவருடைய ஆயுளால் பெருமானுக்கு பல்லாண்டு பாடுகிறேன். இது இன்னும் சௌரியமா படுத்து பாருங்க. மனிதனை விட தேவன், தேவனை விட பிரம்மா. சரி, அதுவும் புரியறது. இப்போ இவர் ஆசைக்கு ஒரு அளவே இல்லை. நாலாந்தரம் எதுக்கு பல்லாயிரத்தாண்டுன்னு பாடினார்? பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு, மூணாம் தடவை பல கோடி நூறாயிரம். அப்ப கோடி நூறு ஆயிரம் எத்தனைய பெருக்கிறதுன்னே தெரியலையே. எதுக்கு நாலாந்தரம் பல கோடி நூறாயிரம்னு பாடியிருக்காருனால் பிரம்மா வரைக்கும் இப்ப வந்தாச்சு. இனிமே யாரை சேர்க்கறது? ஒரே ஒரு வழிதான் இருக்கு. இப்போ பல பிரம்மாக்கள் உளர். பிரம்மாங்கிற நான்முகன் ஒத்தர் இல்லை. ஒரு அண்டத்துக்கு ஒரு பிரம்மா. ஒரு அண்டம்னா ஈரேழு பதினாலு லோகங்கள், மேல ஏழு லோகம், கீழே ஏழு லோகம். அதல, சுதல, விதல, தலாதல, ரசாதல, பாத்தாள, இதெல்லாம் கீழோகங்கள். மேல இருக்கிறது ஏழு லோகம். ஈரேழு பதினாலு லோகம். சதுர்தச புவனாத்மகம் அண்டம் தசகுணிதோத்தரஞ்ச ஆவரண சப்தகம்னு ராமானுஜர் சாதிக்கிறார். இந்த பதினாலு லோகங்கள் சேர்ந்து ஒரு அண்டம். ஒரு அண்டத்துக்கு ஒரு பிரம்மா. ஒரு அண்டம் தானே இருக்கும்? இல்ல இல்ல, அண்டானாந்து சஹசிராணாம் சஹசிராண் அயுத்தானிச்ச, ஆயிரம் கோடிக்கணக்கான அண்டங்கள் இருக்கான். ஒவ்வொரு அண்டத்துக்கும் ஒரு பிரம்மா. பிரம்மா ஒருத்தர் இல்ல, ஒவ்வொரு அண்டத்துக்கும் ஒரு பிரம்மா. ஒவ்வொரு அண்டத்திலையும் ஒரு இந்திரன் இருக்கார், குபேரன் இருக்கார், சந்திரன் இருக்கார், வருணன் இருக்கார், எல்லாரும் இருக்கா. இப்ப ஆழ்வார் யாரை போய் பிடிச்சுன்னுட்டார்? ஒவ்வொரு பிரம்மாவையா கூப்பிடுறார். எத்தனை அண்டங்கள்ல எத்தனை பிரம்மாக்கள் இருப்பீடோ உங்கள் எல்லாருடைய ஆயுளாலையும் சேர்ந்து பல்லாண்டு பாடுவோம் வாங்கோ. இதத்தான் பல கோடி நூறாயிரம் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம். இத்தனை என்ன சொல்ல போறார்? உன் சேவடி செவ்வி திருக்காப்பு, உன் திருவடிகள் எப்போதும் மங்களத்தோடு இருக்க வேண்டும். பெருமான் சொல்றார், ஆழ்வீர் உம் ஆசைக்கு அளவே இல்லை போல் இருக்கே. இத்தனை வருஷமா எனக்கு பாட போறீர், இத்தனை பேரையுமா கூட்டிட்டு பாட போறீர், ஏன் இப்ப என்ன கண்டு என்ன பயம் உமக்கு?
உனக்கு என்ன வந்துருமோன்னு பயம். திடீர்னு இப்ப ஆகாச வெளியில வந்தியானா நான் யானையில இருக்கிற மணியை எடுத்து தான் உனக்காக பல்லாண்டு பாட முடியும் அப்படின்னு பெருமாள்கிட்ட பிரார்த்திச்சுக்கிறார். அவர் சொல்றார், கவலைப்பட வேண்டாம். மல்லாண்ட திண்டோள், இந்த பாரு, என்னுடைய மல்லர்களை அழித்து முடித்த திண் தோள். பெருமாள் எதுக்கு தெரியுமோ அந்த தோளை காட்டினார்? இவர் பயப்படுறதை நிறுத்திட்டோம்னுட்டு. பெருமாளுக்கு என்ன வந்துருமோ என்ன வந்துருமோன்னு இவர் பயப்படுறாரோ இல்லையோ, பயத்தை போக்க என்ன பண்ணணும்? சுக்ரீவன் பயந்தான். ராமனால வாலிய கொல்ல முடியுமா கொல்ல முடியாதா சந்தேகம். எங்க அண்ணா வாலி இதோ இங்க ஏழு மரம் சால மரங்கள் இருக்கு பாரு, அதை ஒன்னொன்னு அப்பப்படியே உலுக்கிடுவார். ராமா உன்னால முடியுமான்னார். ஒரு அம்ப வளைச்சான் ராமன், வில்ல வளைச்ச அம்ப பூட்டி விட்டான். ஏழு மரத்தையும் ஒன்னா கொய்துட்டு வெளியில வந்துடுத்து. சுக்ரீவன் புரிஞ்சுட்டான், ஓஹோ இவருக்கு நல்ல சக்தி இருக்கிறவர் தான். விபீஷணன் சரணாகதி பண்ண வரச்சே பயந்தான் சுக்ரீவன், ராமனுக்கு என்ன ஆயிடுமோன்னுட்டு. பிசாச்சான் தானவான் யக்ஷான் பிருத்திவ்யான் சைவ ராட்சசான் அங்குள்யக்ரேண தான் ஹன்யாம் இச்சன்னு ஹரிகணேஸ்வர. பிசாச்சம் பூதம் ராட்சசம் அசுரம் எத்தனை பேர் ஒன்றி வந்தாலும் இந்த ராமனிடத்தில் ஒண்ணும் நடக்காது. தன் தோள் வலிமையை காட்டின உடனே சுக்ரீவன் சமாதானப்பட்டுட்டான். அத போல இப்ப பெருமாள் நினைச்சுக்கிறார், பெரியாழ்வார் ரொம்ப பயந்திருக்கார் போல் இருக்கு, அவருக்கு சமாதானப்படுத்துப்போம். இந்த பார், மல்லாண்ட மல்லர்களை முடித்த கம்சன் கண்ணனை கொல்றதுக்காக மல்லர்களை நிறுத்தி வச்சிருந்தான். முஷ்டிகன், சாணூரன், தோசலன் முதலான மன்னர்கள். மல்லாண்ட திண் தோள், என்னமா இருக்கு என்னுடைய தோள் பாத்தீரான்னா. ஆழ்வார் அதை பார்த்துட்டு, ஓ இதை கண்டு பயமா இருக்கே இப்போ. ஏன்னா தோள் வலிமை இருக்குங்கிறதுக்காகவே எங்க சண்டை வந்தாலும் நான் முன்னேன்னு நீ போய் நிக்கிற கண்ணா. சில பிள்ளைகள்லாம் எப்பவுமே சண்டை கெடுபிடின்னு போயிட்டே இருக்கும். நம்ம வீட்டுல வெயில் வீணா போகாம ஆட போறியா வேணும்னு இப்ப எந்த ஊர்ல ஏதானு ரெண்டு பேர் சண்டை போடன உடனே நம்ம வீட்டு பிள்ளை போய் நிப்பானோ இல்லையோ, இவனுக்கு அதே வேலையா போச்சு ஊர்க்காரியம். அதை போல இப்ப பெரியாழ்வார் சொல்றார், தேவர்களுக்கு ஆபத்து நீதான் ஓடுற, ரிஷிகளுக்கு ஆபத்து நீதான் ஓடுற, அசுரர்களால கஷ்டம் நீதான் ஓடுற, யாரானு பாத்துக்கப்படாதா? நீ ஏன் தெரியுமா ஓடுற? இப்போ இந்த தோள் வலிமை இருக்கவே தானே ஓடுற, அதனால அதை பார்த்து எனக்கு பயமா இருக்கு. இப்போ மல்லாண்ட திண்டோள் என்று தோளுக்கு பல்லாண்டு பாடினார். மணிவண்ணா அதை விட திருமேனி அழகு, மணிய போன்ற வரணமுடையவர், நல்ல நீல ரத்தினக்கல், நீல மாணிக்கக்கல், அது என்ன அழகா இருக்குமோ, பார்க்கவே நீரோட்டத்தோட இருக்குமோ, அத்தனை அழகு, அத்தனை மென்மை, அத்தனை சௌகுமாரியம், அத்தனை எளிமை. ஒரு கோடி ரூபாய் ஒரு வைரம், ஆனா இப்படி சுருக்கல சுருக்கிண்டு போயிடலாமோ இல்லையோ, அவ்வளவுதானே. அவ்வளவு எளிமை பாருங்க. கோடி ரூபாய் வைரம், அதுக்குன்னு கோடி ரூபாய் பொட்டியா கேட்டுது, வெறும நம்ம முந்தானேலே சுருக்கிண்டு போயிடலாமே. அத போல கண்ணன் ரொம்ப சுலபன், மணிவண்ணன், யாரும் பக்தன் அருகில வைத்துக் கொண்டு அவன் ஆராதனை பண்ணிவிடலாம். மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு, இவ்வளவு தூரம் உன்னை கண்டு என்னை எது தெரியுமோ பயப்பட வைக்கிறது? உன்னுடைய சிவந்த அடி, மேல் திருவடி கருநீலமா இருக்கு, கீழே திருவடி செவப்பா இருக்கு. இந்த ரெண்டையும் பார்த்துட்டு அதன் சேர்க்கைய கண்டே எனக்கு என் கண்ணெச்சிலே பட்டுட போலும் இருக்கே. இப்போ உன் சேவடி யார் காலோவா இருந்தா நான் பாட மாட்டேன், உன் சேவடியோ இல்லையோ தொதங்கிரி உன்னுடைய திருவடி தாமர்களுக்கு திருக்காப்பு, காப்பு ரக்ஷை, திருக்காப்பு பாட்டுல வினை சொல்லே இல்லை. ஒரு தமிழ் பாடல் பாடுறோம்னு சொன்னா ஒரு வினைச்சொல் கிரியாபதத்தோட முடியணுமோ இல்லையோ? இல்ல பாருங்க, திருக்காப்பு ஆயிடுக, ஏற்படுக, உண்டாயிடுக, ஏதான் இருக்கணுமோ இல்லையோ? அதெல்லாம் இல்லவே இல்லை. ஏற்படுகன்னு சொல்லவே இல்லையென்னால் இவருக்கு பாடி முடிச்சுட்டோங்கிற திருப்தி வந்தான்னா உண்டாயிடுகன்னு சொல்ல போறார். இப்ப எனக்கு வந்து தண்ணீர் குடிக்கணும்னு ஆசை, தண்ணீர் தண்ணீர் தண்ணீர்னு கேட்கிறேன். தண்ணீர் கிடைச்சா அப்புறம் கேட்க மாட்டேனோ இல்லையோ? கே கிடைக்காத வரைக்கும் தண்ணீர் தண்ணீர் தண்ணீர்னு சொல்லிட்டு இருப்பேன் இல்லையா? அதை போல பெரியாழ்வாருக்கு இப்போ பல்லாண்டு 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 பல்லாண்டு. சாமி திருக்காப்பு உண்டாயிடுக சொல்லுமேன்னால் உண்டாயிடுகன்னு சொல்றதுக்கு எனக்கு சொல்லி முடிச்சோங்கிற திருப்தியே வரலையே. எனக்கு இன்னும் இன்னும் பாடணும் பாடணும்னு தோன்றது, அதனாலதான் திருப்தி வரல. மேலும் அவரோ ரொம்ப பெரியவர், நானோ ரொம்ப எளியவன், நான் யார் அவனுக்கு உண்டாயிடுகன்னு சொல்றதுக்கு? அதனால மங்களம் மங்களம் நிறுத்திட்டார். மங்களம் உண்டாயிடுகன்னு சொல்லவே இல்லை வருப்பார். மங்களம்னாலே உண்டாகணும் தான் அர்த்தம். நாம ஏன் மங்களம்னு சொல்ல முடியாது? ரொம்ப பெரிய ஒருத்தர் சதாபிஷேகம் பண்ணிக்கிறார், எண்பத்தோரு வயசு. நாம போய் கீழே விழுந்தோம், நன்னா சேவிச்சோம். சேவிச்சு எழுந்துட்டு நீர் மங்களமா இருக்கட்டும், உனக்கு மங்களம் உண்டாயிடுக. இப்படி வச்சு உண்டாயிடுகன்னா அவர் எண்பத்தொன்னு நாம் பதினெட்டு, இதுக்கு எங்க அவர்கிட்ட போய் நான் உண்டாயிடுகன்னு சொல்றது? அப்ப என்ன சொல்லணும்? சாமி மங்களம், சுவாமி மங்களம். அதோட நிறுத்திட்டா உண்டாயிடுகன்னு சொல்றதை தவிர்த்துட்டோம் இல்லையோ? ஆனா உண்டாயிடுகன்னு தான் அர்த்தம். அதை போலத்தான் இங்க பாடியிருக்கார். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திண்டோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருக்காப்பு. அடுத்த பாட்டு, அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்னி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வலமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவாறு சோதி வலத்துறையும் சுடர் ஆழியும் பல்லாண்டு படை போர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே. ரொம்ப அழகா பல பேருக்கு பல்லாண்டு பாடுறார். இன்னும் அரிய செய்திகள் காத்திருப்போம்.